YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். அரசு வேலைக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் வசூலித்து இடியிடம் சிக்கிய கே என் நேரு செந்தில் பாலாஜி ஐடியாவாக இருக்குமோ? இந்த ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி நடத்தப்பட்ட சோதனைகளின் அடிப்படையில் தமிழ்நாடு காவல்துறைக்கு அமலாக்கத்துறை ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது. செந்தில் பாலாஜியை போல மற்ற அமைச்சர்களும் பணம் வாங்கி கொண்டுதான் தனது துறையில் வேலை வாங்கியுள்ளதாகவும் ஒரு சீட்டுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சமாக பெற்றதாகவும் கூறியிருக்கிறது. இந்த துறைதான் கே என் நேருவின் தலைமையில் இருக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை. எப்படி ஊழல் நடந்திருக்கிறது என்று தெரியுமா? தமிழ்நாடு அரசின் எந்த துறையும் சுயமாக வேலைக்கு ஆட்களை நியமிக்க கூடாது என்று டிஎன்பிசி மூலம்தான் நியமிக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்தை மீறி நகராட்சி நிர்வாகத்துறைக்கு அந்த துறையே ஆட்களை நிரப்பும் பணியை மேற்கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு சுமார் ஒன்னு புள்ளி ஒன்னு ரெண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாம் தொகுதி பணிகளுக்காக நேர்காணல் ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஆனால் அதைவிட கீழான பணிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலம் நேர்காணல் நடத்தப்பட்டு அதுவும் சான்றிதழ் சரிபார்ப்பும் நேர்காணல் நிறைவடைந்த பிறகு முடிவுகள் வெளியிடப்படாமல் இருந்தது. மீண்டும் மீண்டும் தேர்வர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டன. இந்த நிலையில்தான் இதில் ஊழல் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. ஊழல் நடைபெற்றதற்கான ஆதாரங்கள், அதற்கு மூளையாக செயல்பட்டவர்களின் தகவல்கள் உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய இருநூற்றி முப்பத்தி இரண்டு பக்க ஆவணங்களை காவல்துறைக்கு வழங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. காலையில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிறுவனம் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. எனவே இந்த மாதிரியான வழக்கில் சிக்கியிருக்கும் செந்தில் பாலாஜி போல் இந்த வரிசையில் அடுத்ததாக கே என் நேருவும் சிக்கியுள்ளார் என்பது நிரூபணமாகியுள்ளது. நகராட்சி நிர்வாகத்தின் போல் எந்த ஒரு துறையும் கெட்டு சீரழியவில்லை. சேர்மன்கள் ஒளிந்தால் நகராட்சி பாதி உருப்பிடும். அதுலயும் பெண் சேர்மன்களாக இருக்கும் இடத்தில் அவர்கள் கணவர்களின் ஆட்டம் அதிகமாகவே இருக்கிறது. என்ன செய்ய போகிறார் முதலமைச்சர்? இந்த விவகாரத்திற்கு கே என் நேரு கைது செய்யப்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரி மேலும் விவரங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.